போய் வெட்டி அள்ளி கழுவி வேலையை செய்யணும். இப்போ ஆகையும் மழை காலம் வந்தால் தான் வர வச்சு கொள்றது கடும் சிக்கல். வீட்டுக்கு பாத்ரூம் போவார், வீட்டுக்கு கக்கூசி போவார், எல்லாம் வீட்டுக்கு உள்ளுக்குள்ளேயே எல்லாம் இது செய்வார். ஆனால் மழை காலம் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் வெளியில போவார். மழை காலம் வந்து ஆகையும் கஷ்டம்.
சொன்னா தெரியும் தானே, நீங்க குடிச்சிட்டாங்க இங்கெல்லாம் தெரிஞ்சா பிள்ளைகளை பார்க்குற கஷ்டம் தானே ஐயா. இப்போ நீங்க ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒரு 500 1000 ரூபாய்க்கு குடிப்பீங்க? சரி, குறைஞ்ச ஒரு 500 ரூபாய் குடிப்பீங்க நீங்களே. அப்ப 500 ரூபாண்டாலும் அது ஒரு பெரிய காசு தானே. இப்போ நீங்க இங்கே வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒன்று செய்து கொள்வாங்க. தம்பி, இதுக்கு பான் வாங்கி சாப்பிடுங்க சரியா? போதுமா? இது எவ்வளவு இது? 300 ரூபா. 300 ரூபாயா? 300 ரூபா அல்லது 500 ரூபா. நீங்க கேட்டா கொடுக்க கூடாது ஒருவருக்கும்?
இல்ல, யாராவது ஒன்று பிஸ்கெட் பாய் கொடுத்தானே புள்ள கொண்டு வந்து அவர் உடைச்சி அந்த புள்ளைகளை கூப்பிட்டு கொடுப்பாரு ஒழிச்சு நம்மகிட்ட தர மாட்டாரு.
நான் கல்யாணம் என்ன காரணம் நம்மளை மக்களை பார்க்கணும் கொண்டு.
அப்ப நீங்க கல்யாணம் கட்டுற பிளான் இருக்கோ இல்லையா? நீங்க வாங்கிட்டு அவ கல்யாணம் கட்டுற பிளான் இருக்கா ஐயாவுக்கு?
நமக்கு அந்த பழக்கம் இல்லை.
அவ நீங்க வாரு ஆறு சொன்னீங்க கல்யாணம் கட்ட வரீங்க.
நான் ரெண்ட மக்களை பார்க்கணும் நான் இருக்கேன்.
இருந்த நீங்க வாருங்க, குடிக்காம இருந்தீங்க. குடிக்காம
குடிப்பேன். நமக்கு ரேடியோ யாரு நான் குடிப்பேன்.
அப்ப நாங்க உதவி செய்யலாம் உங்களுக்கு. எப்படி செய்யறது?
வேற
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நான் நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் பனிச்சேடி முன்மாரி அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம வந்து நின்று கொண்டிருக்கோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற மாவடி முன்மாரி துயிலும் இல்லம். பக்கத்தில் வந்து அந்த மாவடி முன்மாரி இருக்கிறது. இதை இந்த இரண்டு ஊர்களையும் இந்த இரண்டு கிராமங்களையும் பிரிக்கிறது ஒரு பிரதான பாதை தான். இந்த பக்கமாக வந்து என்னையா பேர்? பனிச்சேடி முன்மாரி. அந்த பக்கமாக வந்து மாவடி முன்மாரி. மாவடி முன்மாரிலாம் துயிலும் இல்லம் இருக்குது என்ன?
ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி தான் இருக்குது.
ரெண்டும் சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற மாவீரர் துயிலும் இல்லம். அதுக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து இப்போ ஒரு உதவி திட்டம் செய்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த ஐயா வந்து இந்த குடும்பத்தையும் வந்து உண்மையிலே வந்து எங்களுக்கு காட்டியிருந்தாங்க, தெரியப்படுத்தியிருந்தாங்க. அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிலிருந்து ஒரு ஊனமுற்று நடக்க இயலாமல் கடுமையான நிலையில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இப்போ வந்து தம்பி பார்த்தீங்கன்னா 37 வயது. நாங்கள் வயதையும் கேட்டிருந்தோம். அவருடைய அம்மா வந்து இவர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க. இவருக்கு வந்து கூட பிறந்த சகோதரங்கள், பெண் சகோதரங்கள் 2, ஆண் சகோதரம் 1. அந்த ஆண் சகோதரம் அந்த அண்ணா வந்து திருமணம் முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி அந்த அக்காக்கள் 2 பேரும் வந்து திருமணம் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து தம்பியை வந்து பார்த்துக்கொள்றது இவருக்கு பிறகு வந்து ரெண்டாவது அக்கா. ரெண்டாவது அக்கா வந்து இப்போ இவரை பார்த்து கொண்டிருக்காங்க. அவங்களோட அப்பா வந்து கூலி தொழில் போடுற விவசாயம் அப்படியான வேலைகளை செய்து தான் இப்போ வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. இவங்களுக்கென்ற ஒரு வாழ்வாதாரமோ இவங்களுக்கென்ற ஒரு அன்றாட செலவுக்கான ஒரு வருமானம் செய்யக்கூடிய மாதிரி நிரந்தர தொழில் எதுவுமே இல்லை. இவங்க வந்து ஒரு 4 ஆடுகளை வந்து வச்சு கொண்டிருக்காங்க. அந்த 4 ஆடுலேயும் வந்து என்ன வருமானம் வரப்போகுது? ஒன்றுமே வராது. அப்போ அந்த வகையில் வந்து அவங்களை நாங்கள் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
என் பேர் வெற்றிவேல்.
வெற்றிவேல். நீங்களும் இந்த கிராமம் தானா?
இதே கிராமம் தான்.
இதே கிராமம் தான். உங்களுக்கு என்ன மாதிரியா கஷ்டம் தானா இல்லை?
இல்லை, கஷ்டம், சரியான கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னே சரியான கஷ்டம்.
ம்.
இப்போ அந்த பொடியனை வந்து அந்த புல்லாம் பராமரிக்குது.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு அவங்களோட புருஷனாரம் வந்து கூலி தொழில்.
ஆ.
இப்போ அதில் வர ஆதாயத்தை எடுத்து தான் எல்லா பேரும் பிரிச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க.
பிரிச்சாப்பு. சரி, ஓகே. நாம வந்து ஒரு வாழ்வாதார உதவியாக வந்து இவங்களுக்கு வந்து ஒன்று செய்துட்டு போவோம்.
ஓ.
உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வாழ்வாதார உதவியை வந்து இந்த வீடியோவில் நாங்கள் இவர்களுக்காக செய்துட்டு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்து ஒரு தொகை பணத்தை அனுப்பியிருந்தாங்க. அந்த ஒரு தொகை பணத்தில் வந்து இவர்களுக்காக வந்து நாங்கள் ஒரு தொகை பணத்தை வந்து கொடுத்துட்டு, அதாவது கோழி வளர்ப்புக்காக வந்து இவர்கள்ட்ட கொடுத்துட்டு நாங்கள் போக போகிறோம். மறுபடியுமாக வந்து இவர்கள் இந்த கோழி எப்படி வளர்க்காங்க, பராமரிக்காங்களான்றதையும் வந்து நாங்கள் வீடியோவில் ஆட் பண்ணிக்கொள்வோம். சரி, அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்ல வேணான்னு சொல்லித்தார். நான் சொன்னேன், அப்போ வாட்ஸ்அப் நம்பரை நான் சொல்கிறேன், நான் கடைசி வாட்ஸ்அப் நம்பர் யாருண்டு. அப்போ அதுக்கு மறு ஒத்துக்கொள்ளல அப்படின்னு சொன்னால் நீங்கள் உதவி செய்ய தேவையில்லை, நான் உதவி உங்களுக்கு செய்ய மாட்டேன் தம்பி, எனக்கு பேர் ஊர் ஒன்றுமே குறிப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒன்றுமே செய்யலாது. கண்டிப்பாக வந்து அந்த அண்ணா வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க. அந்த அண்ணாவுக்கு வந்து கூட ஒரு நன்றி அண்ணா. சரி, நாங்கள் வந்து உள்ளே போவோம். ஐயா வாங்க போவோம். இதான் வந்து அந்த அண்ணாவோட வீடு. போகிற வழி இந்த கேட்டுலாம் அப்படி இருக்கு பாருங்க. ஐயாவுக்கு வந்து எப்படி இவங்களை தெரியும்?
இவன் ஒரே ஊர் தானே.
ஆ, ஒரே ஊரா?
ஒரே ஊர். அதிலிருந்து எங்களுக்கு போகக்குள்ள வரக்குள்ள உங்களோட வாய்க்கிற பேசுகிற இவங்களோட கஷ்டங்களே எனக்கு விளங்கும்.
ஆ.
நிறைய பேர் வாரவங்க போகிறவங்க உதவி என்று ஒன்றும் செய்யறதில்ல.
ஆ.
வந்து பார்ப்பாங்க, அப்படியா கஷ்டம் மட்டும் கேட்பாங்க, போய்க்கொண்டே இருப்பாங்க.
ஆ. வந்து பார்த்துட்டுலாம் போயிருக்காங்க.
இப்போ இல்லை, ஒரே டைமில் போன வருஷம் அதுக்கு முதல்ல வந்து பார்த்தவங்க அப்படி ஒரு உதவியும் செய்யலை, அப்படி இருக்காங்க.
ஆ. ஆ. ஆ, அது சரியா.
மற்ற விஷயத்தில் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
ஆமாம், கண்டிப்பாக. தம்பி கதைப்பாராக்கா?
தெரியாத பிள்ளோட எல்லாம் கதைக்க மாட்டாரு.
தெரியாக்களை கதைக்க மாட்டாரா? சரி, நாங்கள் இண்டையிலேருந்து தெரிஞ்சாக்கள் உங்களுக்கு. நாங்களும் ஒரு தம்பி தானா? உங்களோட பேர் என்னண்ணா?
சொல்ல மாட்டார், பேரெல்லாம் சொல்ல மாட்டார், கதைக்க மாட்டார், பேரெல்லாம் சொல்ல மாட்டார்.
கதைக்க மாட்டாங்களா? ஆ.
முகம் பார்த்து கதைக்க மாட்டார்.
சரி, வணக்கம் அக்கா.
வணக்கம், என் பேர் கனகசுந்தரி.
உங்களோட பேர் என்னக்கா? கனகசுந்தரி.
ஓ
நீங்கள் வந்து இவர் வந்து உங்களுக்கு மூத்த ஆளா?
ஓ, எல்லாருக்கும் மூத்த ஆள் அவர் தான். நாங்கள் 4 பேர், 4 பேர்ல மூத்த ஆள் அவர் தான்.
ஆஹா.
ஓ, அவருக்கு 37 வயசு.
இப்போ எத்தனை வயசு அண்ணாவுக்கு? 37.
ஓ, 7 வயசு.
பிறப்புல இருந்து இப்படி தானா?
ஓ, அவருக்கு பிறப்புல இருந்து அப்படித்தான். அவருக்கு ஒரு 5 வயசு 6 வயசு இருக்கக்குள்ள அம்மா செத்துத்தாவு.
ஆ ஆ.
அம்மா செத்து அதுல இருந்து அம்மம்மா வச்சிருந்தவங்களை அப்புறம் அம்மம்மாவும் செத்துத்தாவு.
ம்.
அதுக்கு பிறகு நான் இந்த வச்சிருக்கேன்.
இப்போ உங்களை பார்த்து கொள்ற பராமரிச்சு கொள்றதெல்லாம் யாரக்காவு?
எங்கட அவர் இருக்காரு, அவர் உழைச்சி கொண்டு வர்றான். அவர் புள்ள இருக்கு எனக்கு.
ஆ.
நான் 6ஆம் ஆண்டு படிக்காவோ.
ஆஹா.
இவர் அப்புறம் அவர் அப்பாவும் அவர் பெருசாக தொழில் ஒன்றுக்கும் போறல.
ம்.
அவரையும் அப்படி எங்கேயும் போய் தொழில் சின்ன வேலையில் செஞ்சா கொண்டு வருவார்.
ஆ ஆ.
அவர் உழைச்சி கொண்டு வந்தா அவங்கள வச்சு பார்த்துட்டு இருக்கிறது.
இப்போ உங்களுக்கு உங்களோட சகோதரங்கள் எத்தனை பேர்? நாங்கள் வெளியாக வந்து அக்காவோட பேசியிருந்தோம், நாங்கள் முன்னாடி சொல்லியிருந்தோம். இவங்க வந்து 4 பேர் மொத்தமாக உண்டு. அது நீங்களே சொல்லுங்க அக்கா. இப்போ
நாங்கள் 4 பேர். இவர் மூத்தாள், நான் ரெண்டாவது. ஒரு தம்பி இருக்க, அவர் கல்யாணம் கட்டிட்டு அவர் போய் இப்போ 5-6 வருஷமா போயிட்டு எங்களோட கதைக்கிறதையும் இல்லை, வார போகிறதுகள் ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அவர் இல்லை. நாங்கள் 3 பேர் இருக்கோம். ஒரு தங்கச்சியும் இவர் நான் இருக்கோம்.
ஆ. இப்போ உங்களோட அம்மா எங்க? உங்களோட அம்மா அப்பா அவங்க?
அம்மா செத்துத்தாவு. அம்மா சின்ன நேரம் தங்கச்சி 3 வயசு வரைக்குள்ள அம்மா செத்தாவு. இப்போ தங்கச்சி 27 வயசு.
ஆ.
அவ அதுக்கு பிறகு இருந்து எல்லாரையும் நான் தான் அவங்கள பார்த்து வந்தேன். நான்
ம்.
பார்த்து வந்து இந்த அப்பா இருக்கார், அவர் கையொண்டு விழுந்து கையொண்டு இயலாது பெரிய வேலையை செய்ய மாட்டார். எதுவும் சின்ன சின்ன வேலையில செய்துட்டு எதுவும் கொண்டு வருவார்.
ம்.
எங்களோட அவர் எங்கேயாவது நாட்டில் போய் கூலி தொழிலுக்கு தான் போகிறேன்.
ஆ.
போய் கொண்டு வந்தா அவங்க வேறையும் அப்பாவும் எனக்கு ஒரு புள்ளரிக்கு அவ 6ஆம் ஆண்டு படிக்காவும்
ம். ஆ.
அவ வச்சு பார்த்துருக்கிறது.
ம்.
மற்றது அவர் கக்குசி போகிறதெல்லாம் அள்ளி கழுவி எல்லாம் விடணும்.
ஆ. ஆ.
ஓ குளிக்கிறதுக்கு பைப்பில் தண்ணி துறப்பார், உடுப்பு கழுவ மாட்டார். உடுப்பெல்லாம் நாங்கள் கழுவணும்.
ஆ.
குளிப்பார், ஊத்தியல் அப்படியெல்லாம் தேய்ச்சி குளிக்க மாட்டார். எல்லாம் நாங்கள் செய்து விடணும்.
ஆ. ஆ. ஆ.
எல்லாம் செய்து விடணும். சாப்பிடுவார், சாப்பாடு அள்ளி சாப்பிடுவார், அது மட்டும் செய்வார்.
கதைப்பாங்களா? கதைக்கிற விளங்குவா பேச்சு பேசுறதெல்லாம்?
ஓ கதைக்கிறது கொஞ்சம் அவர் நம்ம கதைக்கிறப்ப சோறு தேயிலை தண்ணி அதெல்லாம் அவர் கேட்பார்.
ஆ.
அதெல்லாம் கேட்பாரு. இந்த கக்குசி போகிற வாரம் அது சரியான கஷ்டம் அவர்.
ஆ. இப்போ டாய்லெட்லாம் இருக்குதாங்க?
இப்போ டாய்லெட் இறக்கி டாய்லெட் இறக்கி ஆனால் டாய்லெட்டுக்கெல்லாம் போகல அவர்.
ஆ. ஆ, பரவாயில்ல.
வெளியில போவார், போய் வெட்டி அள்ளி கழுவி செய்யணும்.
ம்.
இப்போ ஆகையும் மழை காலம் வந்தால் தான் வர வச்சு கொள்றது கடும் சிக்கல்.
ம்.
வீட்டுக்கு பாத்ரூம் போவார், வீட்டுக்கு கக்குசி போவார், எல்லாம் வீட்டுக்கு உள்ளுக்குள்ளேயே எல்லாம் இருந்து செய்வார்.
ம். ம்.
ஆனால் மழை காலம் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் வெளியில போவார். மழை காலம் வந்து ஆகையும் கஷ்டம்.
ம்.
பிராந்தே இந்த பிராந்தைக்கே மழை வந்தால் அதில் தண்ணி அடிச்சு இங்கே இரவு பெஞ்ச மழைக்கு நான் வந்துருக்கோம் தண்ணி.
இந்த வீடு வந்து அப்ப நீங்க கட்டுனாங்க இல்லை அப்போ?
நிறுவனத்தால் அந்த வீடு தான்.
இன்னொன்று தரந்தா?
நிறுவனத்தால் அந்த வீடு தான்.
ஆ. ஆ.
நிறுவனத்தால் அந்த வீடு தான்.
ம்.
அப்படி வீடு கட்டுறதுக்கெல்லாம் எங்கிட்ட வசதி இல்லை.
ஆ.
நிறுவனம் தந்த வீடுகள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்ககிட்ட வேற சொல்லி இப்படி வேற வச்சு திரிக்கலான்னு காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தந்து அந்த வீட்டுகளை கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்திருக்கேன். இந்த கதவு நிலை இதுகளெல்லாம் நரந்து வைத்து.
நீங்கள் இப்போ வாழ்வாதார ஒரு உதவியாக வந்து இப்போ ஏதாவது செய்யணும்னா உங்களுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் இப்போ நம்ம முன்னாடியே வந்து பேசியிருந்தோம். நீங்கள் வந்து நீங்களே பேசுங்க. இப்போ நான் நிறைய கோழிகள் நிற்கணும், அதை கேட்கல. நிறைய கோழிகள் நிற்கும். ஆனால் நீங்கள் என்னோட கோழி இல்லைன்னு சொன்னீங்க. இதெல்லாம் ஆறு கோழி?
கோழி அங்கால தங்கச்சிர கோழி, அங்கால மாமிர கோழி. எங்கிட்ட கோழி இல்லை. பார்த்தா உங்களுக்கு கோழி கூடும் இல்லை, கோழியும் இல்லை.
ஆ.
அவங்களோட கோழி தான் நிற்கும்.
சில டைம் எங்களுக்கு தெரியாது எனக்கு. சில டைம் நீங்கள் இப்போ பக்கத்துல எங்கேயும் கூட வச்சுட்டு எல்லாம்.
அப்படி இல்லை, அவ பக்கத்துல வச்சுக்க விட மாட்டாங்க, திறந்து விட்டா அதுக்குள்ள மேயும். ஆனா கோழி இல்லைங்கிட்ட.
இந்த காலடிக்கு அப்ப ஆடுகள் எத்தனை இருக்குது?
ஆடு, இந்த ஆடு கிடந்து களவெடுத்து தானே, ஆடும் வளர்க்க இயலாது. மூன்று ஆடு நிக்கிறதுக்குள்ள. மூன்று ஆட்டையும் வச்சிருக்கேன், அது கண்ணும் கருத்துமா வச்சிருக்கேன்.
சரி, அப்ப உங்களுக்கு கோழி வாங்கி தந்தாலும் கோழி எங்களை எடுத்துருவாங்க.
களவெடுப்பானுகள் தான். ஆனா அதையும் இதை ஆடு மூணையும் பாக்குற மாதிரி அதையும் பார்க்கணும்.
அப்ப எப்படி வாங்கி தரது?
பார்த்தா தான் வெல்லலாம். இல்லைன்னு சொன்னா கள்ளனை கொண்டு வான். நடக்க மாட்டாரு, தவண்டு தான் போவாரு, வருவாரு, எல்லாம் தவண்டு தான்.
இந்த முழங்கால நடந்து நடந்து முழங்கால்
முழங்கால் தவண்டு தவண்டு. இப்ப தண்ணி எல்லாம் இங்க கிணத்துக்கு தான் போறேன். இப்ப கொஞ்சத்துக்குள்ளதான் நாங்க நீ கொண்டு வரதுல மிச்சம் முடிஞ்சு கஷ்டப்பட்டு இந்த பைப் லைனை செஞ்சு வெறுக்கா வேண்டி ஒரு பைப் எடுத்திருக்கு, எடுத்து தான் அவர் வச்சுக்கிறேன். இப்ப அது அந்த மோட்டர் புள்ளியா போனா கரண்ட் இல்லாத டைம்ல கிணத்துக்கு தான் போகணும். இப்படி சுத்தி அதால போகணும் கிணத்துக்கு, இல்லாட்டா அள்ளி கொண்டு கொடுக்கணும் அவருக்கு.
உங்களோட அப்பா கொஞ்சம் கூப்பிடுங்க. அந்த அன்னைக்கு அது ஆறு உங்களோட அப்பா அது?
அப்பா தான்
அதான் உங்களோட அப்பா.
அவருக்கு வீட்டுல நிறைய நின்றா தான் அவருக்கு எதிர அனுபவங்கள் தெரியும். அவர் பெருசா நிக்கிறது இல்லை. நான் இப்ப போய் அவர் முதல் கொஞ்ச காலங்களை விட்டு போய் பிரிஞ்சு போய் இருந்து கிடந்தவர்.
ஏன் எங்க வருவாங்க?
புறம் இப்ப தான் வந்து, ஆனா கூட அனுபவத்துல வரல, நான் தான் தெரிஞ்சுக்கேன். இப்பதான் நான் அவர் வந்து நான் அவங்கள்ட்ட கேட்டா தெரியும், அவர் நிக்கிறதா இல்லையான்றது தெரியும்.
என்னய்யா கையை காட்டி நீங்க கையை விடுங்க கீழே. ஆ? ஏன் பாக்குறலையா நீங்க உங்களோட மகள், உங்க பிள்ளைகளை?
வரான் வரான்.
என்ன உழைக்கிற அவர கையில வாரது அவருக்கு குடிக்கத்தான் காணும். அவரு கொஞ்சம் வந்தானே அவரு குடிக்க காணும். இவருக்கு வாரது இவர் உழைச்ச அவர் இப்ப எங்கட ஒரு வேலைக்கு போகலன்னு சொன்னா இந்த கையில காசு இல்லை. இப்ப 2 நாளைக்கு வேலைக்கு போனா அந்த 2 நாளைக்கு அதை வச்சு ஏதோ ஒரு இது செய்யலாம். ஆனா அவர் வேலைக்கு போகலன்னு சொன்னா கையில காசும் இல்லை, உங்களை இதனை பாக்குறதுக்கு இல்லை.
அப்ப ஐயா வந்து அவரு உழைச்சிட்டு அவரே குடிச்சிட்டு
குடிக்கிறதா உண்மையான உலகத்தை சொல்றேன் நான். இதான் வேலை அவருக்கு.
இப்ப ஐயா வந்து ஒரு மாதிரி தனியார் மார்க்கமா
அவர் குடிச்சிட்டு அவர் இருக்கிறது.
என்னய்யா பாவம் தான். இப்ப பாருங்க, உங்களோட மகன் எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க, உங்களோட பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்ப நீங்க குடிச்சு திட்ட நல்லமா?
அப்படிலாம் குடிக்க செய்ய மாட்டேன்.
அவர் வாழ்வாதார உதவி ஏதாவது செஞ்சு அவர் இதனை எப்படி அவர் எனக்கு இருக்க கவலை உண்டு. அவர் இப்படி இருக்காரு, பின்னுக்கு அவருக்கு ஒரு இது உண்டு, ஏதாவது உண்டு நடந்தா அதை எப்படி செய்யறன்றது தான் எனக்கு தெரியாது. அது மட்டும்தான் இன்றைக்கு நாளைக்கு ஓடிக்கொண்டிருக்கேன். மற்ற சாப்பாட்டுல அவர் உழைச்சி வரதுல எங்கள் நாங்கள் சமைக்கிறதுல ஒரு கூடிய அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுல அது எந்த பிரச்சனையும் இல்லை. உடுப்பும் தான், உடுப்பு எப்படி இருந்தா போக குசி போவார். அப்ப இதை கழுவி குழந்தை பிள்ளைகள் உடுப்புண்டா கழுவி வேலை செய்யலாம். வேறு போட்டு உடுப்பு கழுவி வேலை செய்யலாமா? அப்படி இருந்தா அப்புறம் இல்லாட்டி போவார் ஜம்பரோட எல்லாம். ஒரு மாதத்துக்கு 4-5 ஜம்பர் வாங்கணும், அவருக்கு வாங்கி கொடுக்கணும்.
இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப நடக்கக்கூடிய ஆள் எப்படி இதனை வருன்றது, இப்ப நடக்க இல்லாத ஆளை வச்சு எப்படி இதை பராமரிக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
பார்த்துட்டு விலங்கு
பார்த்தா உங்களுக்கு விளங்கும் வேற பார்த்த உடனே.
கஷ்டம்தான். ஐயா என்ன பேசாம நிக்கிறேன்?
வந்து.
என்ன குடிக்கிறதுக்கு ஆசையா?
வேணாம்.
ஆ, தேவையில்லையா? நீ குடிக்க கூடாது சரியா ஐயா? சரியில்லை தானே. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் எந்த கஷ்டமும் இல்லாமல் இப்போ உங்களோட மனைவி இருந்தால் பரவாயில்ல, இப்போ மனைவி இல்லை பிள்ளைகள் பாவம் தானே ஐயா.
இப்ப அவ எங்கள் வேற ஒரு குடும்பத்துல இருந்தா இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அவ கல்யாணம் கட்டி இன்னொரு பிள்ளைகளோட இருக்கக்குள்ள கணவன் மாறமே சொல்றாங்க. அந்த பிள்ளைகளை விட்டு திரதி போட்டு அவ நீ இந்த புள்ள வேணான்னு சொல்லி எவ்வளவு பிரச்சனை போட்டு நிற்கிறான். அப்ப இவரை வச்சு அவர் பாக்குறாருன்னு சொன்னா எவ்வளவு பெருமண்டி பார்க்கணும்.
உண்மையா வந்து
அவரு சகல வேலையும் அவர் கக்குசி போவாரு.
இல்லை.
கக்குசி போறதுல இருந்து இல்ல சகல வேலையும்.
நாளையிலேருந்து நான் கல்யாணம் என்ன காரணம் நம்மளை மக்களை பார்க்கணும் வந்து.
அப்ப நீங்க கல்யாணம் கட்டுற பிளான் இருக்கோ இல்லையா? நீங்க வாங்கிட்டு அவ கல்யாணம் கட்டுற பிளான் இருக்கா ஐயாவுக்கு?
நமக்கு அந்த பழக்கம் இல்லை.
அவ நீங்க ஆறு ஆறு சொன்னீங்க கல்யாணம் கட்ட வரீங்க.
நான் ரெண்ட மக்களை பார்க்கணும் நான் இருக்கேன்.
அவ இருந்த நீங்க வாருங்க, குடிக்காம இருந்தீங்க, குடிக்காம இருக்கீங்க.
நமக்கு ரேடியோ யாரு நான் குடிப்போம்.
அப்ப நாங்க உதவி செய்யலாம் உங்களுக்கு. எப்படி செய்யறது?
அவர் உழைக்கிறத அவர் குடிப்பாரு.
உங்களோட குடிக்காம கஷ்டப்பட்டு கொண்டு
அப்ப எப்படி அவங்க இருக்கக்குள்ளன்னா நாங்க ஒரு உதவின்னு சொல்லி இவருக்கு அப்படி கேட்கிற ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா நாங்க உதவி கேட்கலாம். ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கணும், ஒரு ஆம்பளை அவருமே ஆம்பளை அவரும் ஆம்பளை. அப்ப அவரு உதவி கேட்கிற இடத்த அவங்க சொல்லுவாங்க, அப்பா இருக்காரு தானே, அவர் உழைச்சி பாப்பாரு தானே உதவி சொல்லுவாங்க. என்ன அப்ப அவரு அப்ப எப்படி நாங்க உதவி என்று கேட்கலாம்?
சரி, அப்ப உங்களோட அப்பாவுக்கு ஒரு பொம்பளை பார்க்க முடியல.
இந்த பார்த்தா செய்து கொடுங்க.
பரவாயில்லையா? நீ வாங்கல, உங்களோட பேர் என்ன? கிட்ட வாங்கல, வாங்க. என்ன பேர் உங்களோட பேர்?
சாந்தான்.
ஆ? என்னது?
சாந்தலிங்கம்.
அதான் வெக்கம் வர்றீங்களா? கல்யாண கதை வெக்கம் வருதா மாப்பிள்ளைக்கு? என்ன?
ஒன்னி தம்பி.
ஆ, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
அப்படி கல்யாணம் கட்டணும்னா இத்தனை வரைக்கும் இந்த மனுஷத்தோட நான் கல்யாணம் கட்டிப்போம். நம்மளோட மக்களை பார்க்கணும்னு நான் இருக்கேன்.
அதான் நீங்க பார்க்கணும் வேண்டாம், கண்ணால பாக்குறது தான் இருக்கீங்க. நீங்க அந்த செயல்ல காட்டுற அளவுக்கு இல்ல. வேண்டா பாக்குற நீங்களா இருந்தா உழைச்சி காசு கொடுத்துப்பீங்க.
இப்ப எல்லாருக்கும் தெரியும் அவர் இருக்காரு தானே, அப்பா இருக்காரு தானே என்றதான் எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவர் உழைச்சு கொண்டு சாராரு தானே என்றதான் எல்லாருக்கும் தெரியும்.
வேற இல்லை.
என்ன?
ஐயாவுக்கு பக்கமா கிடக்கு. என்ன வடிவான ஆள் என்று அப்படி என்னமா இல்ல?
ஏ நாகப்பொடி வடி கொண்டு இல்லை.
ஆ சரி, நான் உங்களோட ஃபோன் நம்பர், ஃபோன் நம்பர் தாங்க. நான் அக்காவுக்கு பேச அவன் எடுக்கேன்.
இல்லை ஃபோன்.
சரியா? ஒரு ஆள் பார்த்துட்டு கல்யாணத்தை வார அடுத்த மூத்தத்துல செய்து முடிப்போம்.
ஆ ஆ ஆ
இங்க வாங்க, எங்க வரீங்க? வாங்க, எங்க வரீங்க? வாங்க, தெரியும். சரியா? அங்கே ஜோக்கா ஐயா என்னன்னு சொன்னா தெரியும் தானே.
ஓ
நீங்க குடிச்சிட்டாங்க இங்கெல்லாம் தெரிஞ்சா பிள்ளைகளை பார்க்குற கஷ்டம் தானே ஐயா. இப்போ நீங்க ஒரு நாளைக்கு குறைஞ்ச ஒரு 500 1000 ரூபாய்க்கு என்ன குடிப்பீங்க? சரி, குறைஞ்ச ஒரு 500 ரூபாய்க்கு குடிப்பீங்க நீங்களே.
ஓ
அப்ப 500 ரூபாண்டாலும் அது ஒரு பெரிய காசு தானே. இப்போ நீங்க இங்கே வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒன்று செய்து கொள்வாங்க. சரியா ஐயா? ம். அடுத்த ரமலைக்குள்ள இந்த குடிக்கிறாத எல்லாம் மாதிரி பண்ணா உங்களுக்கு இருட்டாடி ஆகணும்.
நான் குடிக்க மாட்டேன்.
ஆ சரியா. உண்மை தானே?
ஓ
குடிக்க மாட்டீங்களே, போலீஸ்ல குடிச்சு கொடுப்பேன்.
ஆ ஒரு ரோடு.
ம்.
நான் கணக்கு ஒன்றுள்ளம் தவிர இதை மட்டும் குடிக்க மாட்டேன்.
பொறிச்செல்லாம் மேய்ச்சிட்டு வந்து தாங்க ஐயா.
படுப்போம்.
சரி ஐயா வந்து இப்பயும் ரூபாயாலே சொல்றாரு, நான் குடிக்க மாட்டேன்றதே சொல்றாரு.
ஓ ம் குடிப்பார், அவருக்கு எந்த நாளும் வேணும்.
ம். அந்த பக்கம் அந்த அருகிற வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்காக்கள் அந்த வளர்க்கக்கூடிய அந்த ஆட்டுற அந்த காலை அதுக்குள்ள வந்து 4 ஆடு தானே நிக்கிறேக்கா.
ஓ நாலா பட்டையும் ஒரு குட்டி.
திறந்து கொடுத்தீங்களா ஆட்டை?
இல்ல துறக்கல, என்ன துறக்கல.
ஆ அப்படி ஒரு திறந்து காட்டுவீங்க.
துறப்படுது
ஆ
ஆட்டுக்கல்
திறந்தா ஓடாதாக்கா?
வலைய போடுறது தானே.
ஆ வலைய போடுறேன் நீங்க என்ன? ஆ அப்படியே உள்ள வந்து அப்படியே காட்டுங்க. திறக்கதே இல்லை, காட்டு திறக்கதே நீங்கள் பூரா காட்டுங்க, அப்புறம் ஓடிடும் வெள்ளம் வெளியே. என்ன 4 ஆடுன்னு சொன்னீங்க, 6 ஆடு நிற்கும் இல்லையா? பொய் சொல்லிக்கலாம் கிட்ட.
நாலு பட்டை ரெண்டு குட்டி நீங்க பாருங்களேன்.
சரி, குட்டியும் ஆடு தானே.
நாலு பெரிய ஆடு நீங்க.
சரி அக்கா, பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு நாங்கள் இப்போ வாழ்வா இப்போ உங்களுக்கு சாப்பாடுக்கு ஓரளவு பிரச்சனை இல்லை. உங்களோட அவர் உழைச்சி கொண்டு நீங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கீங்க.
ம் ம்
இப்போ வாழ்வார உதவி தான் ஏதாவது ஒன்று செய்யணும் என்ன? ஆ அண்ணா, என்ன உங்களை கதைக்க மாட்டீங்களா நீங்கள் இது? ஆ நீங்கள் ஆ
கதை கதை எங்க கதை கேளும், அவங்களோட கதை கேளாத கதை அவங்களோட
எங்களோட கதைச்சிங்கடா உங்களுக்கு காசு தருவோம், இல்லாட்டி வாழ்வார உதவி செஞ்சு தருவோம். நீங்கள் கதைக்காட்டி நாங்கள் போயிடுவோம் அப்படி. ஆ அப்பா கதை உங்களோட பேரை சொல்லுங்க. என்ன பேர் சொல்லுங்க,
பேர சொல்ல
பேரை சொல்லுங்க.
சாப்பிட்டு தானே இப்ப சொல்லலாம்.
சாப்பிட்ட நீங்களா?
ம்
சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல? ஆ இங்கே வாருங்களேன் தம்பியை, வாருங்களேன், பார்க்க மாட்டீங்களா?
என்ன சாப்பிடல.
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு காலையில சுடு சோறு சமைக்கணும், சுடு கறி சமைக்கணும், டெய்லி மீன் வாங்கி சமைக்கணும்.
அண்ணா இங்க பாருங்க.
முகத்தை பார்த்து கதைச்சு கேள எல்லாத்தையும்.
சாப்பிட்டுனீங்களா?
இல்ல.
இல்ல. உங்களுக்கு எத்தனை வயசு?
2.
ரெண்டா.
2 வயசா உங்களுக்கு? ஆ? உங்களுக்கு 2 வயசு இல்லையாமே? உங்களுக்கு இப்போ 37 வயசாம். சரி, காசு யாரும் எண்ணி பார்ப்பீங்களா அவ்வளோ நீங்க? சரி, காசு.
காசெல்லாம் விட மாட்டாரு பாருங்களேன்.
இந்த தரட்டா காசு?
காசெல்லாம் மட்டும் கொடுக்க மாட்டாரு. வச்சிருக்க காசு நம்ம வாங்கிடலாம்.
ஆ.
தெரியாம தான் வாங்கணும் அவர்கிட்ட இருந்து.
ஆ.
தெரியாம கையில அது தெரியாம தான்.
சரி, நாங்க கேட்கறதுக்கு பதில் சொன்னீங்க, உங்களுக்கு காசு தருவோம் நாங்க. சரியா? உங்களோட அப்பாட பேர் என்ன? ஆ? இங்க பாருங்க, காசு வச்சுங்க கையில. நாங்க கேட்கறது இப்போ டக்கு டக்குன்னு பதில் சொன்னா 5000 ரூபா தாள் தருவோம். பதில குறைச்சி சொன்னா 1000 ரூபா தருவோம். பதில் சொல்லாட்டி காசு தர மாட்டோம், நாங்க போயிடுவோம்.
சொல்ல மாட்டாரு.
விளங்கல.
எவ்வளவு வேணுமென்று கேட்டாரு, 300 ரூபா தான் சொல்லுவாரு, அதுக்கு மேல சொல்ல மாட்டாரு.
எவ்வளோ காசு வேணும்? எவ்வளோ? எவ்வளோ? 300 ஆயிரம். எங்கிட்ட 100 ரூபா தானே இருக்கு. 100 ரூபா தரியா? என்ன காசை வச்சு என்ன வாங்க போறீங்க? ஆ? என்ன விட? என்ன விட?
பண் வாங்குவாரு பின்னத்துல, பண் வாங்கி தர சொல்லி.
ஆ, இப்போ பான் வாங்கி தர சொல்லி கேட்குறவங்க.
ஓ, பனசு இருந்தால வந்து அது வாங்க கொண்டு போவாரு. வேற எது நம்ம பஜ்ஜி கொள்ற காசு வாங்குறோம், அவரை தெரியாம நம்ம 20 ரூபா அப்படி கொடுத்து போட்டா வாங்குவோம்.
ஆ.
தரமாட்டார் வச்சிக்க காசு.
உங்களுக்கு காசு வேணுமா அப்ப? உங்களுக்கு காசு வேணுமா? நீங்க பதில் சொல்லல. ஆ, போகிறோம். போகிறோமா? போயிட்டு வரோமா? ஆ, சரியாக்கா, ஓகே. ஒன்று யோசிக்காங்க. உங்களோட பேசினதில் மிஞ்ச சந்தோஷம். இந்த ஒரு தொகை வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தவங்க. அந்த அண்ணா வந்து பேரை குறிப்பிட வேணாம்னு சொல்லிட்டாங்க. கடைசி வாட்ஸ்அப் நம்பரை சொல்கிறேன் அண்ணா. இல்லை, அதுவும் சொல்ல தேவையில்லை, நீங்கள் கொண்டு வந்து ஏதாவது வாழ்வாதாரம் செய்து விடுங்க, மிக கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து அந்த அண்ணா வந்து ஒரு தொகை பணத்தை போட்டிருந்தாங்க. அதில் ஒரு பகுதியாக வந்து இதில் வந்து 20,000 ரூபாய் இருக்குது. இந்த அக்காவுக்குங்கட வாழ்வாதார உதவிக்காக வந்து நாங்கள் கொடுத்து விட்டு போகிறோம். அதாவது கோழி வளர்ப்புக்காக. அடுத்த தரமாக நாங்கள் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, வாரக்கிழமை ஒரு புதன் வியாழன் மட்டும் நாங்கள் வருவோம் பார்க்குறதுக்கு.
வெள்ளிக்கிழமை.
நீங்கள் அந்த டைமில் ஒரு கோழி கூடும் வாங்கி கோழியை வாங்கி விடணும். அப்போ நான் அந்த ஐயாட்ட கேட்டேன், ஐயா இங்கே வாங்க ஐயா கொஞ்சம். அப்போ அந்த ஐயா வந்து பக்கத்தில் எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னாங்க.
ஓ.
அவன் அந்த ஐயா வந்து வாங்கி தருவாங்க.
இங்கே இருக்காங்க.
ஓ.
நாற்பதுல வந்து கடையில் கோழி கூடு இருக்கு.
ஆ.
கோழி கூடு எடுக்கலாம்.
ஆ.
காத்தாங்க உள்ள கோழி குஞ்சு இருக்குது.
கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு இருக்குது.
ம்.
இப்படி சைஸான கோழி எல்லாம் இருக்குது. அந்த கோழி அங்கே போனால் வாங்கலாம்.
குறிப்பாக வந்து ஒரு கோழி கூட்டுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள போதும் தானே ஐயா?
அது சரியா தெரியல.
ஒரு அளவு நம்ம என்ன 10,000 ரூபாய்க்குள்ள வாங்கலாம் தானே?
10க்குள்ள 10க்குள்ள பார்த்து வாங்கலாம்.
ஓ, வாங்கிட்டு இவங்களுக்கு வந்து கோழியும் பார்த்து வாங்கி கொடுங்க ஐயா. நீங்கள் இனி என்ன ஒரு உதவியாக இருக்கும்.
சரி சரி.
கண்டிப்பாக நாங்கள் வந்து வாரக்கிழமை மாட்டில் வருவோம். வரும்போது உங்கள்கிட்ட கோழி கூடும் கோழி நிற்கணும். நாங்கள் வந்து பார்ப்போம். சரியா?
சரி.
சரி, ஓகே தானே உங்களுக்கு?
ஓ ஓ.
என்ன ட்ரை பண்ணால் நான் வாங்கி கொடுக்கணும்.
ம். மற்றது வந்தாங்க இந்த வீடியோ போடுறதால உங்களோட கணவர் உங்களோட சார்ந்த அந்த உறவினர்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே?
இல்லை இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
சரி, ஓகேக்கா. இதில் வந்து பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
20.
20 இருக்கு. சரி, அந்த பேரே ஊரே குறிப்பிட விரும்பாத அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்படி இதுவரை காலமும் இவரும் வந்து இப்படி உதவி செய்யல. ஆனா இப்ப ஒரு உதவி செய்திருக்காங்க. ஆனா இது இந்த 20,000 ரூபாய் உதவி செஞ்சு ஒரு வாழ்வாதாரமா செய்த அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவர் செய்ததுக்கு.
என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து கஷ்டம் அப்படி இப்படி தெரிவிக்காம இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இடத்துல இருந்தால் பெருசாக வளரலாம்.
ம். ஓ.
இப்போ நாங்கள் வந்து சின்ன உதவியாக இருந்தாலும் இது ஒரு வாழ்வாதார உதவி இருக்கிற ஆட்டையும் வச்சு நீங்கள் இன்னும் அதை வந்து பெருக்க பார்க்கணும், கூட்ட பார்க்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒரு கோழி கூடு, ஒரு அளவான கோழி கூடு வாங்கி மீதம் வர காசுக்கு வந்து கோழி வாங்கி விட்டுது. இப்போ நீங்கள் அதுல இருந்து இப்போ முட்டைகள் ஒரு வருமானம் உண்டு, ஏதோ ஒன்று அன்றாட ஒரு உங்களோட சாப்பாடு செலவுக்காக வருந்தானேக்கா?
ஓ. ஓ. ஓ.
சரியா? கண்டிப்பாக நாங்கள் வாரக்கிழமை வருவோம் பார்க்க, எத்தனை கோழி வாங்கி விட்டீங்க, கோழி கூடுக்கு எவ்வளோ என்ன மாதிரி வாங்கியிருக்கீங்களா இல்லையான்று வாரக்கிழமை வருவோம்.
ஆ.
சரியா?
சரி. ஆனா இப்படி ஒரு உதவி செய்யறதுக்கு இப்படி கோழி வாங்கி எல்லாம் பழக்க விருப்பம்.
ஓகே தானே?
ஆனா இப்படி ஒரு உதவி செய்யறதுக்கு ஒரு தரம் இல்லையே. ஆனா அவர் உழைச்சு வர்றது எங்களுக்கு சாப்பாட்டுக்கு அந்த சின்ன சின்ன மற்ற சிலவுகளுக்கு தான் காணும்.
ம்.
இப்படி ஒரு உதவி செய்யறதுக்கு ஒரு தரம் இல்லைன்னு அங்க கணக்கா யோசிச்சு நாங்க. ஆனா அவருக்கு உண்மையா கடவுள் ஆசீர்வாதம் அவருக்கு நன்றி அவருக்கு இந்த உதவி செய்ததுக்கு.
ம். ம், சரி, ஓகே. ஐயாவுக்கு வந்து உண்மையிலே மிச்சம் நன்றி ஐயா. என்னன்னு சொன்னால் இப்படி வந்து கஷ்டப்பட்டாக்களை வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து தெரியப்படுத்தி காட்டியிருந்தீங்க. ஓகே, உங்களுக்கு நன்றி ஐயா. உங்களோட சேவையும் தொடரணும். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அந்த கோழி கூடையும் கொஞ்சம் கோழியையும் கொஞ்சம் வாங்கி கொடுங்க. சரியா? கொஞ்சம் ஒத்துழைப்பு வழங்கி.
நான்
ம், சரி, ஓகே. அதில் ஒரு 500 ரூபா தாங்களே அக்கா. இல்லை தம்பி, இதுக்கு பான் வாங்கி சாப்பிடுங்க. சரியா? போதுமா?
ஓ.
இது எவ்வளவு? இது 300 ரூபா.
300 ரூபா.
300 ரூபாயா? 300 ரூபா அல்லது 500 ரூபா. நீங்க கேட்டா கொடுக்க கூடாது ஒருவருக்கும்.
இல்ல, யாராவது ஒன்று பிஸ்கெட் பாய் கொடுத்தானே புள்ள கொண்டு வந்தா அவர் உடைச்சி அந்த புள்ளைகளை கூப்பிட்டு கொடுப்பாரு ஒழிச்சு நம்மகிட்ட தர மாட்டாரு.
ஆ.
எதுவும் வேற நிறுவனம் அப்படி ஏதாவது சாமான்கள் அப்படி தந்தா அவர் கொடுத்து தனியக்குள்ளேயும் பிரச்சனை ஓடுவாரு.
ம்.
எங்களோட எந்த சாமான் எனக்கு தந்து தானே போனவங்க என்ன சாமான் தாங்க தாங்கன்னு கேட்பாரு.
ஆ.
ஓ.
சில கதை நமக்கு விளங்கும்.
விளங்கும். ஆனா எங்களுக்கு நல்லா நிறைய பேர் கதை நிறைய எங்களுக்கு விளங்கும்.
சரி, அந்த காசை கேட்க கூடாதா? சரி, அதை உங்களுக்கு கொடுக்க தரலையா? இதை உங்களுக்கு தந்தீங்க 500 ரூபா. சரியா? சரி, பாய் சொல்லுங்க. அங்கே பாய் சொல்லுங்க. அங்கே போகிறோம். நான் உங்களை பார்த்து கொண்டு இருக்காங்க. பாய் சொல்லுங்க அவங்களுக்கு. பாய் பாய் காட்டுங்க.
காசு கொடுக்க.
ஆ, பாய் காட்டுங்க. பாய் பாய்.
அதெல்லாம் சொல்ல மாட்டார். முகம் பார்த்து கதைக்க மாட்டார், வெக்கம்.
ஆ சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக வந்து இவர்களுக்கான ஒரு வாழ்வாதார உதவியை வழங்கியிருக்கோம். அடுத்த கட்டமாக வந்து உண்மையிலே இந்த அக்கா அவங்க வந்து இந்த கோழிக்கூடு வாங்கி வந்து இந்த எத்தனை கோழிகள் வாங்கி வந்திருக்காங்க, எப்படி அதை பராமரிக்காங்கன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து அந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் அண்ணா. பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் வந்து பெயர், ஊர் எல்லாமே வந்து குறிப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த உதவியை செய்திருக்கோம். அவருக்கு வந்து எப்படி நன்றி சொல்கிறேன்னு எங்களுக்கு தெரியல. என்ன சொல்ற?
போன் வேலை செய்தான்.
போன் வேலை செய்யுது. போன் வேலை செய்யுதுன்னு சொல்றாரு. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அவர்கிட்ட வந்து நிறைய தரம் அந்த அண்ணாட்ட இல்லை நான் உங்களோட பேரை சொல்கிறோம், இல்லை கடைசி வாட்ஸ்அப் நம்பரை சொல்கிறேன்னு சொன்னேன். கடைசி வரைக்கும் அவர் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்படி நீங்கள் சொல்கிறதா இருந்தால் நாங்கள் அந்த உதவி செய்யலை தம்பி அப்படின்ற மாதிரி சொன்னா, சரி நான் பிரச்சனை இல்லை, நாங்கள் செய்து விடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரு பகுதியை தான் கொடுத்துருக்கோம். அண்ணா போட்ட தொகையில் வந்து இன்னும் மீதமாக வந்து ஒரு 30,000 ரூபாய் வரைக்கும் மொத்தமாக வந்து 50,000 ரூபாய் போட்டிருந்தவங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய கஷ்டப்பட்ட குடும்பங்கள் பல பேர் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அவர்களுக்கான உதவி கிடைக்கணுமா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக எங்களுக்கு ஒரு ஆதரவு வழங்கி அந்த உதவி செய்யக்கூடிய நபர்கள் வந்து எங்களை வந்து தொடர்பு கொண்டு உதவி செய்வாங்க. கண்டிப்பாக அந்த ஆதரவை வழங்குங்க. இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.